திருமதி அவர்கள் கிச்சன்லையும் திருவாளர் கிளினிக்லயும் இருந்தா கூவா எப்போ நல்ல அவள் தலைமுடி கால் மண் உடுத்தும் துணி கொஞ்சம் கொண்டு வந்து கொடு ஞாயிறன்று அமாவாசை நாள் உச்சி வேளையில் ரத்தம் கக்கி சாக வைக்கிறேன் ஐயோ காவேரி என்ன காவேரி நான் இல்லையா நான் என்ன செத்து போட்டேனா நான் தலைவரி விடுறேன் திரும்ப புதுசா கல்யாணம் ஆயிருக்கிற பொண்ணுங்க தலை நிறைய என்ன தடவிக்கிட்டு லட்சணமா ஜடை போட்டுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு இருக்கணும் அதை விட்டுட்டு உன்னால முடியல என்ன கூப்பிடு நான் செஞ்சு விடுறேன் நான் இங்க இருக்கிறது எதுக்கு என்னமா நீ பாரு எப்பவும் பொண்ணுங்க லட்சணமா இருந்தாதான் புருஷனுக்கு சந்தோஷமா இருக்கும் தெரிஞ்சதா ஏய்! என்னங்க இன்னைக்குதான் அமாவாசை ஆமடி இன்னைக்குதான் வேலை செய்யும் சொன்னாரு ரத்தம் கி செத்துருவான் இன்னும் ஒண்ணு ஆவலிய

மாமா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முட்டால் பார்த்தீர்களா? டாக்டர் அவ்வளவு சுலபமா முட்டால் ஆக்க முடியாது என்னச்சுப்பா டாடி, இன்னும் ஆறு மாசத்துல நீங்க தாத்தா ஆக போறீங்க சொன்னதை கேளுங்க கொஞ்சம் எப்படி வாங்க மாமா நான் பாத்துக்கிறேன் சொன்னதை கேளுங்க யோ சாமி நீங்க என்ன காரியம் பண்ணிட்டீங்க அந்த காவேரி மேல பில்லி சூடிய வைக்க சொன்ன நீங்க யார் வேலையா விட்டீங்க ஏன் பொண்ணு ரத்த வார்த்தை எடுத்துக்கிட்டு இருக்க ஜெய்காளி

நீ பண்ண காரியத்தால இருபது வருஷமா கிளியாட்ட வளர்த்த என் பொண்ணு என் கண் முன்னாலேயே செத்து போயிட்டா என் பொண்ணு பலி வாங்குன உன்ன துண்டு துண்டா வெட்டி நெருப்புல போட்டு எரிச்சி அந்த சாம்பல தண்டியில கரைக்கிற வரைக்கும் என் பொண்ணு ஆத்மாவுக்கு சாந்தி இல்ல எனக்கு அமைதி இல்ல வெட்டி எரிங்கடா அவளே அவளே வடிவாகுமே அவளன் என்று அசையாது என்று அழியாத பேரிங்க அம்மா அம்மா நிறைய ஆளுங்க மாட்டு வழிலேயும் காருலயும் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்கமா அப்படியா

என் மகளுக்கு பொ மாட்டேன்டி நீயே ஒரு தேவதாச உன் கட்ட மாட்டேன்னா என்னடி அர்த்தம் இந்த கேவலமான வழக்கம் என்னடியும் முடிஞ்சு போற இவன் போய் அந்த குட்டிய என்ன பெண்கள் கிட்ட ரவுடித்தனம் பண்றீங்களா

டாக்டர் இவ தேவதாசி மகள்னு கெட்ட எண்ணத்தோட இன்னையில இன்னையிலிருந்து இவ எங்க பொண்ணு மறுபடி நீங்க இங்க வந்தீங்க காலம் முறிச்சிடு வச்சாக்க பாடு மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலர் பாட்டு பாறியா பாடு ஏய் கெர்மே என்ன ஒ லல்லி கைல பூவை வச்சிக்கிட்டு சின்ன الولோட ரூமுக்கு ஆசையா போறியே ஏ 나 உனக்குத் தெரியலையா எனக்கு பூவை வச்சி பாரு எவ்வளவு அழகா இருப்பேன்னு ஆ 20 சி சண்டையில இருக்க வேண்டிய உனக்கு மல்லிகை பூவா முன்னெல்லாம் சின்னவளோட சண்டை போட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து ஒப்பாரி வைப்பீங்களே இப்போ மட்டும் என்னவா எனங்க நம்ம ஃபர்ஸ்ட் நைட் எப்பங்க ஃபர்ஸ்ட் நைட்டா ஓ மூஞ்சிக்கு இங்கிலீஷ் வேறைய உன்ன உங்க அம்மா ஆக்ஸ்போர்ட் இங்கிலீஷ் ஸ்கூல்ல படிக்க வச்சால என்ன ஃபர்ஸ்ட் நைட்டா ஃபர்ஸ்ட் நைட் பின்ன நமக்கு மேரேஜ் ஆகி எவ்வளவு நாள் ஆச்சு நான் புள்ள குட்டிங்க பெத்துக்க வேணாமா உன்ன உதச்சன்னா பாரு தின்னு கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு உனக்கு கொட்டில்ல இடம் கொடுத்தா கட்டில்லை இடம் கேட்டு கண்ணா பின்னு வாய்க்கு வந்தபடி பேசுறியா நீ பேசுறேன் ஓஹோ அப்படியா விஷயம் எங்க இனத்துக்கே அவமானம் ஒரு கை பாத்திர வேண்டிதான்